வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கு வாழைத்தார் வெட்டலான்னு வந்தோம். மழை ரொம்ப பெஞ்சிட்ருக்கா, பசங்க வேறு பஜ்ஜி சுட்டு கொடுங்க இல்லைன்னா சிப்ஸ் போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் சரி நம்ம தோட்டத்துலேயே வாழைத்தார் நல்லா முத்தி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கோம். இதுதான் வாழை மரம் உள்ள இடம். வாங்க வாழைத்தார் எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம்.
பாருங்கள், வாழைத்தார் வெட்ட போகிறோம். அந்த சைடு நடந்து போக முடியுமாங்க?
வாய்ப்பில்லை, நீளம் வர முடியாது.
இந்த தாரா?
இதாது
ஆமாம், ட்ரெஸ் எல்லாம் பால் வடிஞ்சிட போகுது, பார்த்து வெட்டுங்க.
பால் வடியுது, பால் வடியுது.
கழிச்சு விட்றீங்களா? கழிச்சு விட்றீங்களா? ஆ, வெட்டியாச்சு.
எப்படி
சூப்பர். ஏன் காயெல்லாம் கருப்பாக இருக்குங்க?
தெரியல, பால் அடிச்சிருச்சு.
இங்கிட்டும் தார் இருக்குது போல. ஏங்க அது கற்பூரவல்லியோ? கொய்யா மரத்துக்கிட்டே இருக்குது.
ரஸ்தாலி
ரஸ்தாலியா?
ரஸ்தாலியா கற்பூரவல்லியா தெரியல.
தூக்கிட்டு வந்தாச்சு. இந்த தார் தான் இப்போ நம்ம வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன், சாறு
பஜ்ஜிக்கு பஜ்ஜிக்கு பஜ்ஜி போடுறதுக்கு
சாறு வடிஞ்சிட்டே இருக்கு பாருங்க. பஜ்ஜி போடலான் இருக்கோம். அப்புறம் வாழைக்காய் சிப்ஸு என்னோடய பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாளைக்கு பாருங்கள், இந்த வாழைக்காயில் வாழைக்காய் ஃபிங்கர் சிப்ஸ் எப்படி போட்டுறதுன்னு சொல்லிட்டு செஞ்சு காமிக்கிறேன். அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழை மரம் வெட்டினதுலேருந்து அந்த தண்டு மரத்தை சுத்தமாக வெட்டி எடுத்துட்டு நடுவில் குழி பறிச்சு விட்டு அந்த தண்ணியை குடிப்போம். மேக்ஸிமம் வாழைத்தார் வெட்டிட்டாவே மறுநாள் அந்த வேலை செய்வோம். இப்போ பாருங்கள், அதான் பண்ணிகிட்ருக்காரு. கல்லடைப்பு ஆண்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க அந்த வாழை மரத்தில் வர தண்ணியை குடிக்கிறது. அது என்னென்னு உங்களுக்கு புரியலைன்னா நான் மறுபடியும் அதையும் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். மரம் அடி தர வரைக்கும் நல்லா வெட்டி எடுத்துகிட்டு மரத்தை நல்லா ஓட்டை போட்டு நடுவில் குடஞ்சி அப்படியே விட்டுறணும். மறுநாள் காலையில் வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வச்சுட்டு வந்துடணும். மறுநாள் காலையில் வந்து பார்த்தோன்னா அதில் அப்படியே தண்ணி நிறைய ஊறி இருக்கும். அந்த தண்ணியை அப்படியே எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோன்னா ஆண்களுக்கு இந்த கல்லடைப்பு பிரச்சனையே வராதுங்க. பெண்களும் குடிக்கலாம், நம்மளோட அவங்களுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், அதுக்காண்டி தான் இப்போ இந்த மரத்தையும் சேர்த்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. வாங்க எப்படி ஓட்டை போட்டு குழி பறித்து விட்றாருன்னு பார்ப்போம். ஒரு வாழை மரத்தை வெட்டி அதை சரி பண்ணுறது எவ்வளோ பெரிய வேலை பாருங்கள்.
இந்த தண்டு சாப்பிடலாமா?
தண்டு சாப்பிட்லாம். தண்டு பொரியல், வாழைத்தண்டு பொரியல் சாப்பிட்லாங்க.
இல்லை, இந்த தண்டு சாப்பிடலாமா?
இதில் தான் நாங்கள் தண்டு உரிப்போம். கொண்டு வாங்க, தண்டு உரித்து எடுத்துக்கலாம். வெயிட்டு
தண்ணி போதும்.
அப்படி கீழே போடுங்க வயலுக்குள்ளே.
அதை சீவி விடணும்.
போன தடவை நாங்கள் வந்து வாழை மரத்தை அடியோடு அறுத்துருந்தோம். கீழே குழந்தைங்க குனிஞ்சு தண்ணி மொந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மண்ணெல்லாம் உழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த தடவை அரை மரத்தோடையே போதுன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப நேரம் நடக்குங்க. இதை ஃபுல்லாக கட் பண்ணி சீச்சு குழி மாதிரி ஆக்கிறதுக்கு. அதை பற்றின டீட்டெயிலான வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்.